Alagappa University Distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க பிள்ளைகளுக்கு எப்படி படிக்கணும்னு தெரியாமல் குழம்பிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக தான் Free Seminar நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கண்ணதாசனை பற்றின ஒரு முழு தகவல் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்ருக்கு. மறக்காமல் subscribe.
Thala Annan YouTube channel Alagappa University distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணாக்கர்களுக்கான Free Seminar கொடுத்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகப்பா பல்கலைக்கழகம் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் காரைக்குடி டிசம்பர் 2025 எக்ஸாம் இளங்கலை tamil 11Aங்கிற காமன் லாங்குவேஜ் இருக்கக்கூடிய tamil, pothutamil. இது வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. அதனால தான் நம்ம வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து போகிறோம். ஏன்னா வந்து பிஏஓ பிஏ தமிழோ பிஏ ஹிஸ்ட்ரியோ போட்டோன்னா யாராவது ஒருத்தருக்கு மட்டும் பயன்பெறும். ஆனால் வந்து அதில் உள்ள காமன் கொடுத்தா நிறைய பேர் பயன்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்துருக்கோம். ஏற்கனவே இதில் வந்து கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், நிறைய டாபிக் இது வரைக்கும் 4 டாபிக் கொடுத்துருக்கோம். அதை பார்க்காத மாணவர்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவை தாங்க. உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் எந்த வீடியோ கொடுத்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் தகவல் சொல்லுங்கள். Alagappa University Distance Education 2025க்கான Free Seminar பொது தமிழில் இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசனை பற்றின கண்ணதாசன் எழுதின ஸ்ரீ கிருஷ்ண கானம் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று இருக்குது. இசைப்பாடல் சொல்லி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. அது இது ரொம்ப ஈஸியானது ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 5 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு 5 மார்க்கு கன்ஃபார்மாக எடுக்கணும் அப்படின்னா இதை நம்ம படிச்சுக்கலாம். அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே நீங்கள் வந்து உங்கள் காதால் கேட்ட பாடல்கள் தான் இது ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க வந்து கண்ணதாசன் எழுதின அந்த கிருஷ்ண பாடலை பற்றினது தான். இந்த பாடல்கள் வந்து நம்ம நிறைய தடவை நம்ம காதிலே கேட்டிருப்போம். அதனால் இது வந்து இதுக்கு நீங்கள் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த கண்ணதாசன் பாடலை படிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த important question, Alagappa University important கொஸ்டினுக்காக இதை நீங்கள் சும்மா ரீடு விட்டாலே கண்டிப்பாக இதுக்கு வந்து 5 மார்க்ஸ் நீங்கள் எடுக்க முடியும். இதுக்காக நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நமக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து அதிகமாக முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி வந்து என்னென்னா கண்ணதாசனுடைய குறிப்பு வரைக, அது கேட்கலாம். ஒரு 5 மார்க் ஒரு 2 மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். கண்ணதாசனுடைய குறிப்பு அல்லது வந்து அந்த கண்ணதாசனுடைய கானங்கள் ஒரு 5 கானங்கள் கொடுத்துருக்காரு. அந்த 5 கானங்களை ஏதாவது ஒன்றை கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவர் எழுதிய நூல்கள், அவருக்கு வழங்கப்பட்ட பரிசுகள், அவருடைய ஆதீனங்கள், புதினங்கள், இதை பற்றி ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கண்ணதாசனுடைய சொந்த ஊருக்கார் எந்த ஊர்? அவருக்கு பேரே வந்து காரைமுத்து புலவர் தான். அவருடைய சொந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா காரைக்குடி. காரைக்குடியில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருந்தார். இவர் வந்து ஒரு செட்டியார் அப்படிங்கிற சமூகத்தை சார்ந்தார். சாத்தப்பன் விசாலாட்சி அம்மையாருக்கு வந்து இவர் 8வது மகனாக பிறப்பார். இவருடைய ஊர் பேர் வந்து சிறுகூடல்பட்டி. கண்ணதாசனுடைய ஊர் சிறுகூடல்பட்டி. 8வது குழந்தையாக இவர் பிறந்திருப்பார். இவர் வந்து உங்கள் வீட்டில் மொத்தம் 10 பேர், இவர் 8வது ஆளுன்னு பார்த்துக்கோங்களேன். இவர் வந்து ஆனால் சின்ன வயசில் என்ன செஞ்சிருவாங்கன்னா இவருடைய ஒரு ஆட்சி வந்து சிகப்பு ஆட்சின்னு ஒரு ஆட்சி வந்து இவரை வந்து தத்தெடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ இவர் தத்தெடுத்துட்டு போனோன்னா இவர் வந்து வேறு வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போயிட்டு இவர் படிக்கிறாரு. 8வது வரைக்கும் படிக்கிறாரு. அப்புறம் வந்து 10th வரைக்கும் படிக்கிறாரு. படித்து முடிச்சோன்னே என்ன செஞ்சுன்னா ஒரு பத்திரிக்கை ஆஃபீஸில் போய் வந்து என்ன செஞ்சிட்டாரு, வேலை வைக்கி சேர்றாரு. இப்போ அந்த பத்திரிக்கை ஆஃபீஸுக்காக இவர் வைத்துக்கொண்ட இவருடைய பெயர் தான் வந்து என்ன பெயர்னா கண்ணதாசன். இவருடைய இயற்பெயர் வந்து என்னென்னா முத்தையா. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா. அதுக்கு இந்த சமூகத்துக்காக அவர் வைத்துக்கொண்ட பெயர் கண்ணதாசன்.
மொத்தம் இவருக்கு 3 மனைவி. இவர் வந்து முதல் மனைவி பேர் வந்து பார்த்திங்கன்னா பொன்னழகி அப்படிங்கிறது வந்து இவருடைய முதல் மனைவி. அடுத்தது வந்து பார்வதினு ஒரு அம்மா இருப்பாங்க. அடுத்தது வள்ளியம்மின்னு ஒரு அம்மா. 3 மனைவி இருப்பாங்க இவருக்கு. இவர் வந்து லேஸ்பட்ட ஆள் கிடையாது இவர். இவர் வந்து மொதல் கல்யாணம் முடிஞ்சு 1.5 வருஷத்துல அடுத்த கல்யாணம் முடிச்சிருக்காரு பாருங்க. 1950 பிப்ரவரி 9 ஒரு கல்யாணம் முடிச்சிருப்பாரு. அப்புறம் 1951 நவம்பரில் ஒரு கல்யாணம் முடிச்சிருப்பார். அப்போ 1.5 வருஷத்துல ஒரு கல்யாணம் முடிச்சிருக்காரு. இதில் மொதல் ஒய்ஃபுக்கு நாலு குழந்தைங்க, ரெண்டாவது ஒய்ஃபுக்கு 5 குழந்தைங்க, மூணாவது ஒய்ஃபுக்கு ஒரு குழந்தைங்கன்னு கிட்டத்தட்ட இவரே 10 குழந்தைங்களுக்கு மேலே இவருக்கு இருக்குது. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1981 ஜூலையில் வந்து ஜூலை 24 வந்து இவர் இறந்தார். யார்? கண்ணதாசன். கண்ணதாசனுடைய பெயர்களும் புகழுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமான பெயரும் புகழும் ஏற்படுத்தவர் யார் அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் வந்து அவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையான பாடல்கள். அவருடைய திரையிசையில் அவர் எழுதின பாடல்கள் எதுவுமே தோற்ற பாடல்களே கிடையாது. எல்லாமே கடுமையான பாடல்கள், ரொம்ப வெற்றியான பாடல்களாக தான் இருக்கும். இவர் வந்து அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் இருந்தார், அப்புறம் திமுகவில் இருந்தார். இப்படி இவர் வந்து ஒவ்வொரு கட்சியிலேருந்து இவர் நிறைய இடத்துக்கு போயிருக்கார். இவர் வந்து எம்ஜிஆருடைய நாடோடி மன்னன், எம்ஜிஆருக்கு ரொம்ப பேர் வாங்கி கொடுத்த ஒரு படம் நாடோடி மன்னன். அந்த படத்துக்கு வசனமும் திரைப்பட எழுதினது யாருன்னா நம்மளுடைய கண்ணதாசன் அவர்கள் தான். இவர் கதை வசனம் கிட்டத்தட்ட வந்து 10 படத்துக்கு, அதுலேயும் எம்ஜிஆருக்கு சிறப்பாக இருந்தால் மதுரை வீரன் அப்படிங்கிற 1956 வெளிவந்த அந்த மதுரை வீரனுக்கும் யார் தான் வசனம் எழுதியிருக்காரு? கண்ணதாசன் தான் எழுதியிருக்காங்க. இவருடைய இலக்கிய படைப்புகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அசந்து போயிருவீங்க. இந்த இலக்கிய படைப்புகள் பார்த்தீங்கன்னா ஆட்டனத்தி ஆதிமந்தின்னு ஒரு புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இயேசு காவியம் கிறிஸ்தவர்களுக்காகவே ஒரு கிறிஸ்தவன் கூட அப்படி எழுதியிருக்க மாட்டான். அவ்வளோ அழகாக ஒரு இந்து சமயத்தை சார்ந்த கண்ணதாசன் அவ்வளோ அழகாக இயேசு காவியத்தை எழுதியிருப்பார். ஐம்பெருங்காப்பியம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி ஐங்குறுங்காப்பியத்தை எழுதுனது யாருன்னா கண்ணதாசன் தான். கள்ளக்குடி மகாகாவியம், கிழவன் சேதுபதி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்கனி ரொம்ப முக்கியமான ஒரு நூல் மாங்கனி, முற்றுப்பெறாத காவியங்கள், இதெல்லாம் அவர் எழுதின மிகப்பெரிய காப்பியங்கள். கவிதை தொகுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கடல் மாதிரி கவிதை எழுதி வச்சிருப்பார். அந்த கடல் கவிதைக்கு வந்து அங்கே முற்றே கிடையாது. ஒரு எட்டு தொகுதிக்கு மேலே கவிதை எழுதியிருக்கார் அவர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியம் சொல்லுவாங்க. அந்த சிற்றிலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அந்தாதி தான் இப்போ நம்ம கிருஷ்ண அந்தாதி, கிருஷ்ணகானம், கிருஷ்ணமணி மாலை, கிருஷ்ண கவசம், கிருஷ்ண ஜெயந்தி, வெங்கடேச சுப்ரபாதம், தைப்பாதை எல்லாம் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அதில் உள்ளது தான் இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிற்றிலக்கியம். கவிதா வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதிய சிறுகதைகள், ஒரு நதியின் கதை, கண்ணதாசன் கதைகள், கதைகள் பலவிதம், குட்டி கதைகள். அவர் எழுதுகிற நூலே பாருங்கள். நம்ம வந்து இவ்வளோத்தையும் எழுதணுமா சார் அப்படின்னு கேட்டால், நாம் ஒன்றும் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கல, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் தான் படிக்கிறோம். இதெல்லாம் ஒன்றும் ரொம்பலாம் தேவையில்லைங்க. லைட்டாக 5 மார்க்குக்கு எவ்வளோ தான் எழுதணும். ஒரு பக்கம் ஒன்றரை பக்கம் எழுதுனா போதும். லைட்டாக இது சப்கட்டிங் போட்டு போட்டு எழுதிட்டே போய்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு எப்படி எக்ஸாம் எழுதணும், எப்படி எழுதுனா நிறைய மார்க் எடுக்க முடியும், எல்லாம் வரிசையாக நான் தரேன். நம்ம சேனலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வரிசையாக வந்துருக்கு. எக்ஸாமுக்கு முன்னாடி 10 நாளுக்கு முன்னாடி எப்படி எக்ஸாம் அப்பியரன்ஸ் எழுதணும் எல்லா தகவலும் நம்ம சேனலில் வரும். அழகப்பா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப், இந்த 2 குரூப்லையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இதெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை. சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. 10 பார்ட் இருக்குங்க அர்த்தமுள்ள மதம். அதை படிச்சிங்க அப்படின்னா இந்து மதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு சடங்குகளும் ஏன் செய்யப்படுகிறதுக்கு அர்த்தத்தை யார் எழுதியிருப்பார்? நம்மளுடைய இவர் தான் கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. இந்த உரை நூல்கள் இதெல்லாம் வேண்டாங்க, விட்டுருங்க. அவருக்கு விருது ரொம்ப முக்கியமான ஒரு விருது, அதை எழுதிடணும் நீங்கள். சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. எதுக்கு? சேரமான் காதலின்னு ஒரு படைப்புக்காக அவர் வாங்கியிருப்பார். சரி, நம்ம கிருஷ்ணகானத்துக்கு போயிடலாமா?
இப்போ கிருஷ்ணகானத்தை பற்றி எதை நமக்கு கேட்டாங்கன்னா நமக்கு எழுத தெரியணும். அங்கே நம்ம ஏற்கனவே நம்ம இந்த பாடல் நம்ம கேட்டிருப்போம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே, வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. இதுக்கு அந்த லைனை படித்தோம் அப்படின்னா இந்த பாடல்கள் நீங்கள் கேட்காத ஆட்களே இருக்க மாட்டீங்க. இந்த பாடல் வரியை கேட்காத ஆளே இருக்க மாட்டீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் வரி கீழே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஒரு விளக்கமும் அழகாக கொடுத்துருக்காங்க. இதை உட்காந்து நான் உங்களுக்கு விளக்க வேண்டிய தேவையில்ல. தமிழில் அவ்வளோ அழகாக லட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணரை பற்றின இந்த கவிதையை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நீங்கள் லைட்டாக ஒரு ரீடு விட்டுட்டு இதை நீங்கள் எழுதிக்கிட்டாலே உங்களுக்கு 5 மார்க். அடுத்து பாருங்கள், குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு அந்த பாடல் கேட்டிருப்பீங்க நீங்கள். அந்த பாடலும் ஒரு அருமையான இதான். இந்த பாடல் எல்லாமே நம்ம நாராயண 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 நாராயணன் அழகாக இருக்கும் அந்த பாடல். இந்த பாடலை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த பாடல்கள் எல்லாமே நீங்கள் கேட்ட பாடல்கள்ங்கிறதுனால தான் நான் இதை வந்து பெருசாக விளக்கம் கொடுக்கல. ஏன்னா இது இங்கிலீஷாக இருந்தால் நான் வந்து லைன்லுமே இல்லைன்னா உங்களுக்கு விளக்கம் கொடுக்கலாம். பட் ஆனால் வந்து ஈஸியாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் படித்தாலே ஒரு ரீடு விட்டாலே நீங்கள் எழுதக்கூடிய ஒரு கொஸ்டினாக தான் இருக்கும். இதை பாருங்கள், நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு கேட்டிருக்க கேள்வி வந்து பாருங்கள். இப்போ வினாக்களில் பார்க்குறோம். கண்ணதாசன் குறிப்புரை என்ன சொல்லிட்டான், அவர் பேர் என்ன, இயற்பெயர் என்ன, எந்த வருஷம் பிறந்தார், அப்பா அம்மா பேர் என்ன, எந்த ஊர் என்ன, அவர் எந்த ஊரில் வளர்ந்தார், எப்படி படித்தார், எத்தனை மனைவி இருக்குது, அதெல்லாம் இந்த பெருசாக தேவையில்லை. அவருடைய மனைவி என்ன, அவர் இந்த எந்த வருஷம் இழந்தார், அவருக்கு என்னென்ன நூல்கள் எழுதினார். அடுத்து பாருங்கள், கண்ணதாசன் தன் வரலாற்று நூல்கள், அவர் தன்னுடைய வரலாற்று நூல் எழுதியிருப்பார். அந்த வரலாற்று நூல் பாருங்கள், எனது வனவாசங்கள், எனது வசந்த காலம்னு ஒன்று, அப்புறம் வனவாசம்னு ஒன்று, சுயசரிதம், மனவாசம்னு ஒரு 4 புக்கள் எழுதியிருக்காரு. கிருஷ்ணகானத்தில் கண்ணன் பேர்கள் குறிப்பிடுவது யாவை, ரொம்ப முக்கியம். கிருஷ்ணகானத்தில் கிருஷ்ணர் என்னென்ன பேரெல்லாம் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணன் சொல்லியிருப்பார், புருஷோத்தமம் பாரு, மதுசூதனங்காரு, பரந்தாமங்காரு, கிருஷ்ணமூர்த்திங்காரு. இப்படி கிருஷ்ணகானத்தில் கிருஷ்ணருக்கு பல பேர்கள் வைக்காரு. இப்போ கண்ணனை குழந்தையாக பாவித்து கண்ணன் பாடும் பாடலை தொகுத்துரைக்க, அது என்ன பாட்டு? அதான் அது குருவாயூருக்கு வாருங்கள் ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள்னு சொல்கிறார்களா, அது யார்? நம்முடைய கிருஷ்ணர் தான் சொல்லலாம். அடுத்து பாருங்க, கோகுலத்து பசுக்கள் எல்லாம் கோபாலன் அந்த பாடல். அடுத்து பாருங்க, ஆயர்பாடி மாளிகையில் அந்த பாடல். இந்த பாடல்கள் எல்லாமே இவ்வளோ ஈஸியானதான். இங்கே பாருங்கள், கோகுலத்து பசுக்கள், இந்த மாதிரியான இந்த பாடல்களை வந்து நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவையில்லை. மொத்தம் 5 பாடல் இருக்குது. அந்த 5 பாடலையும் ஒரு ரீடு விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 7 மார்க் இருக்குது, ஒரு 5 மார்க், ஒரு 2 மார்க் இருக்குது. Thala Annan YouTube channel, Alagappa University Distance Education மாணவர்கள் எல்லாருமே கண்ணதாசன் இந்த காணத்தை படிங்க. இன்னும் எந்த புக்கு உங்களுக்கு class எடுத்தால் நல்லா இருக்குங்கிறத மாணவர்கள் எனக்கு தகவல் தெரிவிங்க. மாணவர்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து இது மாதிரியான தொடர்ச்சியான வீடியோக்கள் கொடுக்கப்படும். மாணவர்களுக்கு மிக முக்கியமாக மிக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம கொடுப்போம். அதுக்காக மாணவர்கள் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கான குறிப்பிட்ட காலம் இந்த டிசம்பர் ஃபஸ்ட் வீக்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. மாணவர் நலனில் சங்கர் கல்வியகம், thala_annan YouTube channel.